டேய் மச்சான், இன்னைக்கு ஒரு நாள் தான் ஆஃபீஸில் லீவு கேட்டேன். அதுக்கு அந்த டிஎல் அந்த கிளி கிளிக்கிறான். நான் என்ன வருஷத்துல முக்கால்வாசி நாள் லீவ் போட்டாடா இருக்கேன்? நீ வேணா பாரு மச்சான், சீக்கிரமா அந்த ஆஃபீஸில் பேப்பர் போட்டு வேற ஆஃபீஸ் போயிடுவேன்.
ம். ஆ ஜி, நம்மள ஒன்று கேட்கட்டுமா?
ம், ஆஃபீஸில் தான் இந்த டிஎல் ஏதாவது கேட்டு சாவடிக்கிறானா, இங்கே பொண்டாட்டி ஏதாவது கேட்கணுமான்னு அப்புறமா கூப்பிட்றேன்.
ம்.
சொல்லுங்க ஹவுஸ் டிஎல், என்ன கேட்கணும்?
<laughs> அது ஒண்ணுமில்ல ஜி.
ஒன்றும் இல்லையா, வா போகலாம்.
அரே ட்ரௌசரே, நம்மள என்ன சொல்ல வருதுன்னு முழுசா கேளுடா.
ஷூ, என்னடி சொல்ல வர?
அது வந்து நம்ம அபார்ட்மெண்ட்டுக்கு புதுசா வந்திருக்குதுல்ல அந்த கூர்க்கா, அத பத்தி நம்ம என்ன நினைக்குது?
ஏய், அவனை பற்றி நான் என்னடி நினைக்கணும்?
ஆ சரி விடு ஜி.
இதோ பாரு, எதையாவது கேட்டு தொல்லை பண்ணுன்னு கேட்டுட்டு இருப்பியா? சம்மந்தம் இல்லாம ஏதாவது கேட்காதடி.
சம்பந்தம் இருக்கு ஜி. அவனும் ராஜஸ்தான்கார பையன், நிம்மளும் ராஜஸ்தானுக்கு மருமகனா வாக்கப்பட்டு வந்திருக்குது. அப்ப நம்மளாம் ஒரே ஃபேமிலி தானே. அவனை கூப்பிட்டு வச்சு விருந்து போகணும்னு நம்மளுக்கு தோணலையா?
ஆ? ஏய், அந்த குறுக்கா கூப்பிட்டு வச்சு நான் ஏன்டி என் வீட்டில் விருந்து கொடுக்கணும்?
இல்ல ஜி, நம்ம யூடியூப்ல சம்திங் சம்திங் படம் பார்த்துச்சு. அதுல ஊரு விட்டு ஊரு வந்த ரவிக்கு த்ரிஷா இப்படிதான் கூப்பிட்டு விருந்து வைக்கும். அந்த மாதிரி ஊரு விட்டு ஊர் வந்த குர்காக்கு நிம்பல்லியன் கூப்பிட்டு வச்சு விருந்து போடக்கூடாது.
ஏய், த்ரிஷாக்கு ரவி லவ்வர், அதனால கூப்பிட்டு வச்சு விருந்து போட்டாங்க. இந்த குறுக்கானே லவ்வரா?
ம்.
என்ன பார்த்தா ஆம்பளை லவ் பண்ற மாதிரியா இருக்கு? இல்ல அவன் எனக்கு மாமனா மச்சானா? ஏதாவது கேட்டுக்கிட்டு.
ம்.
ஏய் இரு, அவன் உனக்கு எதுவும் சொந்தக்காரனா?
ஆ? ம்.
நீ கூட உங்க மாமா பையன் எவனோ ஜெயில இருக்கான்னு சொன்னியே, அவன் பேர் என்ன?
அ, ஷாருக் கான்.
அந்த ஷாருக்கான் தானே அந்த குர்கா?
அ, ஜி, சப்போஸ் அது ஷாருக் கானா இருந்தா நீங்கள் கூப்பிட்டு வச்சு விருந்து போடுமா?
ஆமாடி, கண்டிப்பா விருந்து போட்டிருக்கோம்.
ஆ?
அந்த விருந்துல மருந்தும் சேர்த்து போட்டிருக்கோம்.
அரே பாப்ரே, நீ கொலகோர பாவியா இருக்குதுடா நீங்கள்.
ஏய், லிப்ஸ் மட்டும் அசைதானே, ஏன்டி எனக்கு மட்டும் சத்தம் கேட்க மாட்டுது?
அது இல்ல ஜி, ஷாருக் கான்லாம் இன்னும் ஜெயிலே தான் இருக்குது. அதெல்லாம் வரவே வராது.
ம், அவன்லாம் இங்க வரவே கூடாது. அப்படி மட்டும் வந்தான் வையேன், அவ்வளவுதான்.
ம். ம்.
வந்துருச்சே ராகுல். நம்மள என்ன பண்ணான்?
ஆ.
நிம்பல் சோட்டி அப்பார்ட்மெண்ட்லேயே வச்சு நம்மள் தான் ஷாருக்குன்னு கண்டுபிடிச்சிருச்சு. அது சோட்டியோட பத்திக்கு தெரிஞ்சதோ சோட்டி லைஃபுக்கு தான் டேஞ்சர். அதனால தான் நம்மள ஒன்று அடிச்சுது.
அரே பந்தர், அதுக்காடா நம்ம முக்குல குத்துச்சு. நிம்மல் நினைக்கிற மாதிரி சோட்டி பத்தி ஒன்றும் கெட்டவன் இல்லை, அது ஒரு நல்ல பத்தி.
ம், சோட்டி பற்றியே நம்மள் தான்டா.
என்ன யோசிக்குதோ?
ஆ, அது இல்லை ராகுல், ஜெயிலுக்கு போனவனே யாருக்கு தான் பிடிக்கும்?
ஆ, அதுவும் சரிதான், நம்மளே ஏத்துக்காது. ஆ, நிம்மல் எதுக்கு இங்க வந்து செட்டில் ஆச்சு? ராஜஸ்தான்லே ஒரு ஜாப்பு பார்த்துருக்கலாம்லே.
ஜாபு பார்க்கறதா? நம்மளுக்கு இருக்கிற ஒரே ஜாபே சோட்டியை தூக்குறது தான்டா. சோட்டியை தூக்கிட்டு அப்புறம் கூட அந்த மதராசிக்கு.
நம்மள் இப்ப என்ன கெட்டுச்சுன்னு நிம்மல் அங்க போய் திரும்பி நின்னு வெக்கப்படுது? முறைக்காதே சாரு, திரும்பியே பதில் சொல்லு.
நம்மளுக்கு சொந்தமான ஒரு பொருள் இங்கே இருக்குது.
கேக்கலே.
அரே, நம்மளுக்கு சொந்தமான ஒன்றும் இங்கே இருக்குது. அந்த லடுக்கி இல்லாம நம்ம மட்ராஸ் விட்டு போக மாட்டான்.
அரே ஷாருக், நிம்மல் பியாருக்காக இங்க வந்துதா?
ம்
நம்மள் பியாருக்காக என்ன வேணாலும் பண்ணும். நிம்மல் கூட நம்மள் இருக்குது. அந்த லடுக்கிய தூக்குது, ராஜஸ்தான்ல விட்ட ட்ரெயின்ல பறக்குது. சசிகுமார் நாடோடி படம் ஹிந்தி டப்ல நம்ம பார்த்துருக்குது. சம்போ சிவசமம் பண்ணுது.
ம் அரே சலா, அந்த லடுக்கியே நிம்பிள் சோட்டி தாண்டா.
ம். ம்.
ஏண்டி இவன் இங்க கூர்க்கா வேலைக்கு வந்தானா இல்ல இவன் மாமியார் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தானா? சார் உயரமே பைக் மேல காலை போட்டு தான் தூங்குவாரா?
பாவம் ஜி, நைட்டு பூரா டியூட்டி பார்த்து டியூட்டி பார்த்து டயர்டாயி மார்னிங்ல இப்படி தூங்கி போயிருக்கும். ம்.
என்ன உங்க ஊர்க்காரனுக்கு சப்போர்ட்டா? இந்த ராஜஸ்தான் ரத்த பாசத்தெல்லாம் உங்க ஊரோட நிப்பாட்டிக்கோ.
ஆ, கேரத்த பாயசம். ம்.
ஏய் அது ரத்த பாசம்டி, உனக்கு சொன்னாலும் புரியாது. எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆச்சு, நான் அவனை போய் எழுப்புறேன்.
அரே ட்ரௌசரே, லூசாடா நிம்பல், இப்படி தூங்குறவன பாதியில எழுப்புறேன்னு சொல்லுது. பேசாம இன்னைக்கு ஒரு நாள் ஆட்டோல போ.
ஏண்டி உனக்கு என் வேலையை விட இந்த வெட்டி போய் தூங்குறது பெருசா இருக்கா?
அண்ணே நேஜி நம்மள அப்படி சொல்ல வரலே.
வேற எப்படி சொல்ல வரா?
அது வந்து ஹா, நம்மளூர் ராஜஸ்தான்ல எல்லாம் சொல்லும், இந்த மாதிரி நல்லா தூங்குறவங்கள பாதியிலே போய் எழுப்புனா எழுப்புறவங்களுக்கு ஆயுசு குறைஞ்சிருமா.
ம். ம்.
நம்மளே நம்மளுக்காக நிறைய விரதமா இருக்குதோ. நிம்பல் இப்ப போய் அவர் எழுப்பி நிம்பளுக்கு ஆயுசு குறைஞ்சி அல்பாயுசுல மேல போயிடுச்சுன்னு வை, அப்புறம் நம்மள என்ன பண்ண சொல்லுச்சு?
ம். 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 ஏய் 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 ஒப்பாரி வைக்காதடி. இப்ப என்ன, இந்த சாரை எழுப்புனா நான் அல்பாயுஸ்ல போய் சேர்ந்துருவேன்.
ஹாஞ்சி
சரி நான் ஆட்டோலயே போய்க்கிறேன், சரியா?
அச்சா ஜி.
எழுப்புனா அல்பாயுஸ்ல போயிருவேனாமே.
ம். ஹி ஷாருக், ஷாருக் கான்
அரே கியா சோட்டி, நல்ல ட்ரீம்ல இருந்தது.
ஹுட்டோடா
ஏன் இப்படி டிசப்பியர் பண்ணுது?
கியா ட்ரீமு?
அது நிம்பிள்க்கும் நம்மளுக்கும் ஷாதி ஆறா மாதிரி ட்ரீமு.
ஹா ம் கியா என்ன உளருது?
அது நிம்பிள்க்கும் நம்மளுக்கும் மேரேஜ் ட்ரீமு.
அரே ஷாருக் கான், நிம்பளுக்கு இந்த மாதிரி ட்ரீம்லாம் வரக்கூடாது.
நம்மள என்ன பண்ணுவான் சோட்டி, நிம்பிள் பாப்பாவும் நம்பல் பாப்பாவும் சின்ன வயசுலேருந்து நிம்பிளுக்கு நம்பல் நம்பளுக்கு நிம்பிள்னு சொல்லி வளர்த்துருச்சு.
ம்
அப்படிதான் நடக்கும்னு நினச்சிச்சு. நிம்பிள் இப்படி திடீர்னு ஷாதி பண்ணிட்டு வந்து நின்றுடுச்சு. நிம்பிள் நம்மளுக்கு இல்லைன்னு மனசுக்கு தெரியுது, ஆனால் ட்ரீமுக்கு தெரியணும்லே.
ஷாருக், நம்ம நம்ம பத்திக்கு மட்டும்தான் பீவி, வேற யார் ட்ரீம்ல கூட பீவியா வராது.
ம் அ- அச்சா சோட்டி, அச்சா. ம்.
ஷாருக், நம்ம பத்திக்கு இந்த பைக் தான் செகண்ட் பீவி. இந்த மாதிரி கால்லாம் வச்சு தூங்காத. நம்ம சொன்னதுனால தான் நம்மள போனா போட்டுன்னு விட்டுட்டு ஆட்டோல போயிருக்குது.
செகண்ட் बीवी क्या बोल रहे तू?
அரே ஷாருக், நம்ம பத்தி அடிக்கடி சொல்லும் அதுக்கு பைக் தான் அவ்வளோ பிடிக்கும்னு. நம்ம ஃபர்ஸ்ட் பீவி, நம்ம பைக் தான் செகண்ட் பீவின்னு சொல்லும். இந்த மாதிரி கால்லாம் வச்சு தூங்காதே, அதுக்கு சுத்தமா பிடிக்காது. புரிஞ்சுதா? ஒழுங்கா டியூட்டியை பாரு.
அச்சா அச்சா சோட்டி, நம்ம இனிமே இப்படி பண்ண மாட்டான். நிம்பல் உள்ளே போய் வேலை பாரு, நம்மள இங்கே டியூட்டி பார்க்கான்.
ம்.
ம் ம் வந்த ரெண்டாவது நாளே நிம்பல் கிட்டேருந்து உன் ரெண்டாவது பிவியை பிரிச்சிருச்சு. மொத பிவியை பிரிக்க மாட்டேன். ம் பிரிக்கும் இந்த ஷாருக் கான் பிரிக்கும். ம்.
யோ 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 நிப்பாட்டியா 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 வண்டியா நிப்பாட்டியா. ஐயோ.
என்ன மீனாட்சி, ரோட் ட்ரிப்னு கூட்டின்னு வந்தா இங்க வந்து ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு இருக்க?
எல்லாரும் என்ன ஒரு மாதிரி பாக்குறாங்கய்யா. நீ சொன்னன்றதுக்காக இந்த சுடிதாரெல்லாம் போட்டேன். எல்லாரும் சோளக்காட்டு பொம்மைக்கு ஏதோ மாட்ட மாதிரி இருக்குன்ற மாதிரியே பாக்குற மாதிரி இருக்குங்க.
என்ன மீனாட்சி, வீட்டுல உட்காந்தா அவ இத சொல்றா இவ இத சொல்றான்னு ஃபீல் பண்றேன்னு உன்னை ரோட் ட்ரிப் பைக்ல கூட்டின்னு வந்தா இங்க வந்து நான் சேலை கட்டி தான் உட்காருன்னு சொன்னா என்ன மீனாட்சி? சேலை கட்டினா என்னமோ எல்லாம் குப்பை காட்டனை பாக்குற மாதிரி பாப்பாங்க.
இப்ப மட்டும் என்னையா அப்படிதான் பாக்குறாங்க.
ஆடா, அவங்கெல்லாம் பொறாமையில பாக்குறாங்க மீனாட்சி. இவ்வளவு வயசான காலத்துல நம்ம இவ்வளோ லவ்வோட இருக்கிறேன்னு அவங்கெல்லாம் பொறாமையில பாக்குறாங்க மீனாட்சி.
ம் அறுபது வயசுல என்னையா லவாங்கி கிடக்குது? பேரம்பேத்திய தூக்கி கொஞ்ச வேண்டிய வயசுல லவ் கிடக்குது லவ்.
உனக்கு இந்த வயசுல இதுதான் பிரச்சனையே. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எதனா சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பெத்த பொண்ணையே ஒதுக்கி வச்ச, அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்கன்னு சொல்லிட்டு உக்காந்து ஓ ஓன்னு அழுவுற. இப்படி ரோட் ட்ரிப் கூப்பிட்டு வந்தா அக்கம் பக்கம் பாக்குறவங்க ஏதாவது சொல்லுவாங்கன்னு இப்படி சொல்ற.
ஏங்க இப்படி ஊர் சுத்துறதுக்கு பதிலா கோயில் குளம்னு போனோம்னு வச்சுக்கோங்களேன், புண்ணியமாவது கிடைக்கும். ஊரார் நம்மள கேவலமா பேச மாட்டாங்களே.
ஐயோ, கோயிலுக்கு போனாலும் இதே பிரச்சனை தான் சொல்லி அழுவு மீனாட்சி.
ஏயா நீ சொல்றது சரி வருமா?
என்ன மீனாட்சி, உனக்கு என்ன கூட தான் ஒத்து போகாது. ஆனா இப்ப நம்ம செட் ஆகல.
என்னது?
முறைக்காத மீனாட்சி, இந்த அறுபது வயசுக்கு மேல வாழ்க்கையில இன்னொரு பக்கத்தை உனக்கு நான் காமிக்கிறேன். உக்காரு மீனாட்சி.
என்னமோ போயா, என்ன நல்லபடியா ஊர் கொண்டு போய் சேர்த்துனீன்னா உனக்கு புண்ணியமா போயிடும்.
கவலையே படாத மீனாட்சி, எனக்கும் பைக்குக்கும் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கோம்.
என்னது?
கிளம்புவோமா?
ம்.
வீசுங்காத்தோட தான் பாரம் இல்ல, பஞ்சாகுதே நெஞ்சம்.
ஊடு வாச விட்டு நாடோடியா வந்து புட்டா இன்பம்.
எந்தூரு எந்தூரு என்னாது என் பேரு, உண்மைய நீ சொல்லு தங்கராசா.
மனசுக்கு வயசில்ல, பறவைக்கு தசையில்ல, துன்பங்கள் தூளாகி போகும் தூசா.
எங்கோ பாதைகள் போகுதோ அங்கே போகிறேன் போகிறேன்.
ராஜஸ்தான்லயே மசா கத்தி சுத்திட்டு இருந்தேன். இப்படி மெட்ராஸ்ல லத்தி சுத்த விட்டானுங்களே. ம். ஆ சோட்டி, என்ன சோட்டி, என்ன பண்ணுதோ?
ஷாருக், அது ஒண்ணுமில்ல ஷாருக், பத்தி லஞ்ச் கொண்டு போக மறந்துருச்சு, சாப்பிட வீட்டுக்கு வரேன்னு சொல்லிச்சு. அதனால பத்திக்கு பிடிச்ச ரசம் வச்சு பருப்பு கடை போகுது.
ரசம் வச்சு பருப்பு கடைஞ்சாதான் நிம்பல் பத்தி சாப்பிடுமோ?
ஆமா ஷாருக், பத்திக்கு அதான் ஃபேவரட்டு.
நிம்பல் பப்பா உன்னை ராஜஸ்தான்லயே எப்படியெல்லாம் வளர்த்துச்சு, கிச்சன் பக்கமே போகாம வளர்த்துச்சு. நம்ம கௌரவமான ஃபேமிலிக்கு இதெல்லாம் தேவையா உனக்கு?
ஷாருக், என்ன பண்றது, நம்ம ஷாதி பண்ணிட்டு வந்துருச்சு. அப்ப இதெல்லாம் நம்ம தானே பண்ணியாகணும்.
ம், நிம்பல் மட்டும் நம்மளே ஷாதி பண்ணியிருந்துச்சுன்னா இதெல்லாம் தேவையே இல்லை.
ம். ஹே ஷாருக், என்ன நிம்பல் எப்ப பார்த்தாலும் நம்மள ஷாதி பண்றதை பத்தி பேசிட்டு இருக்குது? இனிமே இந்த எண்ணத்தோட நம்ம கிட்ட பேசாதே.
நை நை சோட்டி, நை நை.
ஷாருக், இனிமே இந்த மாதிரி ஒரு ஆசை இருந்தா நம்ம கிட்ட பேசாத, நம்மளும் நம்ம கிட்ட பேசாது.
அது வந்து சோட்டி,
நிகிதா,
ஆ, பத்தி வந்துருச்சு. ஓ ஓ ஷாருக், ஓ
ம், இந்த மப்பு மண்டைய வேற.
நிகிதா,
வந்துருச்சு.
யார்கிட்ட பேசிட்டு இருந்தா?
யார்கிட்டயும் இல்ல ஜி.
ஏய் சொல்றீ, எனக்கு தான் சத்தம் கேட்டுச்சே.
அது வந்து ஜி,
ஏ நிகிதா, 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 குடு. ஹாஸ்பிட்டல் போலாமா?
வேண்டாம் ஜி, விரதம் இருக்கும்போது இந்த மாதிரிலாம் நடக்குது சகஜம் ஜி.
புரியல.
ஜி, விரதம் இருக்கும்போது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் சாப்பிடாம ஈவினிங் மேலே சாமி கிட்ட வேண்டிட்டு சாப்பிடணும். அந்த மாதிரி காலையிலேருந்து சாப்பிடறதுனால மயக்கம் வந்துருச்சு ஜி.
ம். ஏய் லூஸ் அடி நீ.
ம்.
எந்த சாமி உன்னை சாப்பிடாம விரதம் இருக்க சொல்லுச்சு?
அரே ஜி, சாமியெல்லாம் அப்படி சொல்லாதே, நம்ம லிம்பிளுக்காக தான் வேண்டிக்கிட்டு விரதமே இருக்குது.
ம். ஏ லூசு வடக்கி, உன்கிட்ட எந்த கடவுளாவது வந்து நிக்கிதா நிக்கிதா நீ சாப்பிடாம விரதம் இரு, நான் உன் புருஷனுக்கு ஆயில கூட்டி தரேன்னு சொல்லுச்சா?
ம்.
பைத்தியம், நீ இப்படி சாப்பிடாம இருந்தேன்னு வையேன், உனக்கு தாண்டி உடம்பு சரியில்லாம போய் உன்னோட ஆயில் குறைஞ்சு நீ பாதியிலே மேலே போயிருவ.
அரே ட்ரௌசரி, என்னடா நீ தப்பு தப்பா பேசுது?
அப்படி இல்லடி, பின்ன நீ பண்றதெல்லாம் அப்படிதான் இருக்கு. நீ விரதெல்லாம் ஒன்று இருக்க வேணாண்டி. சிரிச்சுட்டு சந்தோஷமா இருந்தாலே போதும். அதை பார்த்தாலே எனக்கு ஆயில் தானா கூடிர போகுது. அதை விட்டு சாமி பேர சொல்லி சாப்பிடாம விரதெல்லாம் இருக்காத.
ஓ, அப்போ நான் நிம்பல் நம்மள சாமியை கும்பிட வேணாம்னு சொல்லுதா ஜி?
ஏய் அப்படி சொல்ல வரலடி, எதுலயும் கோர்த்து விட்டுறாத சரியா?
ஆ
அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு.
ம்.
அதே மாதிரி பக்தி அளவோட இருந்தாலே போதும்டி.
அச்சா ஜி.
ஆ சரி, நீ இரு, நான் போய் உனக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்.
ம்.
ம்
அரே ஜி, நம்ம தான் சமைக்கவே இல்லையே, அதுக்குள்ளே மயங்கி போயிடுச்சே.
ம் அப்போ நான் இன்னைக்கு என் பொண்டாட்டிக்காக சமைச்சு ஊட்டி விட்டுடுறேன்.
அப்ப ஆபீஸு?
ஆஃபீஸ் அங்கேயே தாண்டி இருக்கும், எங்கேயுமே போவாது.
ம்
நான் நாளைக்கு ஆஃபீஸ் போய்க்கிறேன். இப்போ வா போய் சமைக்கலாம்.
ம். அச்சா ஜி.
<laughs>
ஆ. ம்.
உனக்கு தான்டி.
யோவ்! உன்ன நம்பி நான் இந்த வண்டியில ஏறுனதுக்கு இப்படி நடுத்தெருவுல தள்ள விட்டுட்டியேயா? அ.
ரோடு ரைட்ல வண்டி ரிப்பேர் ஆகுது சகஜம்தான் மீனாட்சி.
ஆ. ம்.
இதுலயும் ஒரு நல்லது இருக்கு தெரியுமா?
என்னது? என்ன இப்படி நடுத்தெருவுல தள்ள விடுறது உனக்கு நல்ல விஷயமா தோணுதா?
அட, பைக் ரிப்பேர் ஆன இடம் நம்ம பையனோட ஊர் மீனாட்சி.
ஆ.
தேவையில்லாம எங்கேயும் ஹோட்டலை தேடி தங்கறதுக்கு அலைய வேணாம், செலவும் மிச்சம்.
ஐயய்யோ! ஐயய்யோ! இந்த ட்ரெஸ்ஸ போட்டு ஊர் மக்கள்லாம் என்ன அசிங்கமா பார்த்தாங்க. இந்த வடக்கி வேற பார்த்தான்னா பயங்கரமா கேவலப்படுத்துவா. இப்ப நான் என்ன பண்ணுவேன்? எங்க போவேன்?
எங்கேயும் போவேணாம். தோ பையன் வீடே வந்துடுச்சு.
சரி இப்படி ஓரமா நிப்பாட்டிட்டு வாயா. ஆ. ம். அப்பா. ஆ. என்னங்க கேட்டு பூட்டி இருக்கு. புதுசா கூர்க்காலாம் உட்கார்ந்திருக்கான்.
ஆமா மீனாட்சி.
ஏ கூர்க்கா! கூர்க்கா!
ஏ கூர்க்கா தம்பி, கூர்க்கா தம்பி.
ஏ கூர்க்கா!
அரே யார் யாரு டிஸ்டர்ப் பண்றோம்? போல ஆண்டிஜி.
தம்பி, கதவு திற. உள்ள என் பையன் வீடு இருக்கு.
ம் கோனே?
கோனேவா? என் பையன் பேரு தேவாப்பா, தேவா. கோனே கீனெல்லாம் கிடையாது.
ஓ, அந்த மദ്രാஸ்காரன் ஃபேமிலியா நிம்பல்? இன்னைக்கு உங்களை நடுத்தெருவில் நிறுத்துதுடா.
ஆ? என்னப்பா யோசிக்கிற? கதவை திற வந்து.
ஆண்டிஜி, அப்பார்ட்மெண்ட்லேயே பத்து மணிக்கு மேலே வெளியாளுங்க வரக்கூடாதுன்னு ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்கு ஓனர்.
யோ, நாங்க அப்பப்போ இங்க தான் ஏன் வருவோம், வெளியாள் கிடையாதியா.
ஆ?
எங்க வீட்டுக்கு தான் எப்போவாவது வெளியாள் மாதிரி போவோம்.
ஆமா. நீ கதவை திற தம்பி.
நை நை, நிம்பல் பார்த்தா நம்மளுக்கு நம்பிக்கை வரல. உள்ள பூந்து மோட்டர் திருடிடுச்சுன்னா உள்ளே யாருன்னா கால் பண்ணி கூப்பிடுங்கோ, பார்க்கலாம்.
என்னது?
ஐயையோ! நான் சொன்னேன்ல இந்த மாதிரி ட்ரெஸ் எல்லாம் போட்டு வந்தா நம்மள திருடன்னு சொல்லுவாங்கன்னு.
அதுக்காக ஐடி கார்டை போட்டு வரணும் மீனாட்சி.
நீங்க சும்மா இருங்க. நீ முதல்ல கதவை திறப்பா.
ஆண்டிஜி, நம்பிக்கை வரும்னா யாராவது கால் பண்ணி கூப்பிடுங்கோ, அப்புறம் பார்க்கலாம்.
ஏங்க ஆமாங்க, நீங்க ஃபோன் பண்ணுங்க நம்ம பையனுக்கு.
இவனோட பெரிய ரோதனையா.
ம். ஹலோ.
மா மருமகளை என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்க?
தூங்கிட்டு இருக்குது மாமாஜி.
ஆஹா, அப்படியா, தூங்குறியா? சரிம்மா தூங்குமா. Sweet dreams, good night.
யோ, உன்னை ஏதாவது சொல்லிட போறேன். போன குடியா. ஆ, கட் பண்ணிட்டாளா? ம்.
ஹலோ.
டேய் தேவா, என்னடா நினைச்சிட்டு இருக்க?
அ அம்மாமா சாரிம்மா. நான் வேணான்னு தாம்மா சொன்னேன். ஸ்வேதா தான் சொன்னா. நான் டியூஷன் வரது உன்ன லவ் பண்ணதான். என்ன லவ் பண்ணு தேவான்னு சொன்னாம்மா. ஆனா நான் ஸ்வேதாவ லவ் பண்ணலம்மா.
ஆ, ஸ்வேதாவா? என்னய்யா உன் புள்ள உன்ன மாதிரியே உளறிட்டு இருக்கான். ஸ்வேதாங்கிறான், டியூசனுங்கிறான்.
ஆ, அவன் தூக்கத்துல உளருவானு மீனாட்சி.
ஆமால,
ஐயோ
இப்ப என்னையா நீ இப்படி பதற?
மீனாட்சி, அவன் நம்ம கிட்ட உளரல மீனாட்சி, மருமகிட்ட உளறி இருக்கான்.
ஐயோ
ம், அரே ட்ரௌசரே.
அ டவுசரா? ஆ. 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 என் ரூமு. என் பொண்டாட்டி. கனவு.
ம், ஜி யாரு ஜி? ஸ்வேதா டியூஷன் அந்த தோல் அடிக்கும்.
ஏய், ஸ்வேதா மட்டும் தான்டி லடுக்கி. டியூஷன் லடுக்கி கிடையாது.
சும்மா போய் சொல்லுது ஜி. டியூஷனும் லடுக்கிதான். கோணி அந்த டியூஷன்.
அ டியூஷன் தான் ஸ்கூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஈவினிங் வீட்ல அனுப்புவாய்ங்க. இப்ப நான் என்னன்னு சொல்லி புரிய வைப்பேன்? அது ஒரு மினி ஸ்கூல் மாரிடி.
யாருக்கிட்டடா போய் சொல்ற? நம்ம பள்ளிக்கூடமே போகலன்னா நம்ம கிட்ட இப்படி போய் சொல்லுது. ஒல்லிங்க மாதிரி தான் அந்த டியூஷன் யாருன்னு சொல்லிடு.
அ டியூஷனு. அ அ ஹலோ.
டேய் தேவா, ஹலோ ஹலோ,
அம்மா சொல்லுமா.
நாங்க வெளிய தான்டா இருக்கோம், வந்து கதவு திறடா.
வெளிய வா. என்னடி அம்மா வெளிய இருக்கேன்றாங்க?
ஹா, வெளிய வா.
ஆ.
தோ போது ஜி.
ஆ. நல்ல வேளை டியூஷன் ச்சீ லடிக்கி யாருன்றத மறந்துட்டா. ஐயோ! ஸ்வேதா யாருன்றத மறந்துட்டா. ஐய்யய்யோ! குழப்பிட்டாளே.